சீர்மரபினர் சமுதாயம் என்பது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் எதிர்ப்பலையில் கிளர்ச்சிக்காரர்களாக இருந்தவர்களை குற்ற பரம்பரையினர் என்று வகைப்படுத்தி நம்மையெல்லாம் அடக்கி அவமானப்படுத்தியிருந்த ஒரு நிலையை மாற்றி முன்னாள் நம்முடைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் குற்ற பரம்பரை என்கிற பெயர் நீக்கப்பட்டு அவர்கள் சீர்மரபினர் என்று இனி அழைக்கப்படுவார்கள் என்ற உத்தரவை நமக்கு வழங்கி நமது பெயரிலேயே நமக்கு ஒரு மிகச்சிறந்த கௌரவத்தை ஏற்படுத்தி தந்தார்கள். சீர்மரபினருக்கு 2 கோடி ரூபாய் நிதியும் தந்து ஒரு வாரியத்தை அமைத்து கொடுத்தவர் 2007இல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எல்லோருக்கும் எல்லாம் செய்வதைப் போல இந்த சீர்மரபினர் சமுதாயத்திற்கும் ஏதாவது செய்தாக வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு வெறும் 25 லட்சம் ரூபாய் மட்டுமே ஆண்டிற்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதியை நாங்களெல்லாம் அமைச்சர் மூலம் முயற்சி செய்து இன்றைக்கு இந்த வாரியத்திற்கு 1 கோடி ரூபாயை ஆண்டில் ஒன்றிற்காக ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயம் என்றைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் நடத்திய நிகழ்ச்சிகளிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மரியாதைக்குரிய சீர்மரபினர் நலவாரிய துணைத் தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பார்ந்த சீர்மரபினர் நலவாரியத்தின் சார்பில் இந்த மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையர் வாரியத்தினுடைய உறுப்பினர் செயலர் அவர்களே, இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் அடையாள அட்டைகளையும் நலத்திட்டங்களையும் வழங்கி விழா பேருரையாற்ற வந்திருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, இந்த மாபெரும் நிகழ்ச்சியை அர்ப்பணிப்பு உணர்வோடு நிகழ்த்தி காட்டியிருக்கக்கூடிய ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எனருஞ் சகோதரர் முத்துராமலிங்கம் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த வாரியத்தினுடைய துணைத் தலைவர் என்கிற முறையில் வருக வருக என்று வரவேற்பதோடு இந்த வாரியத்தில் உங்களை இணைத்து கொண்டதற்காக என்னுடைய நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய முத்துராமலிங்கம் இன்றைக்கு இந்த சீர்மரபினர் நல வாரியத்தின் உறுப்பினர் சேர்ப்பதிலும் முதன் மாதிரி இன்னும் அதையும் தாண்டி அமைச்சர் அவர்கள் என்னை தவறாக நினைக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் நடத்திய நிகழ்ச்சிகளிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். துடிப்பான சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இதய ஒரு சட்டமன்ற உறுப்பினர். நாங்கள் சொன்னவுடன் தானே அதற்கு முன்னோடியாக நின்று இந்த மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே 2000 உறுப்பினர்கள் இருந்த நிலையில் இன்றைக்கு கூடுதலாக 2000 உறுப்பினர்களையும் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியையும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கும் சீர்மரபினர் சமுதாயத்தின் மேல் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலிவுற்றிருந்த இன்னும் முடங்கி கிடந்த இந்த வாரியத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தலைவராகவும் என்னை துணைத் தலைவராகவும் ஒரு 12 அலுவல் சாரா உறுப்பினர்களையும் நியமித்து, என்ன செய்வீர்களோ தெரியாது, 6 மாதங்களுக்குள் இந்த வாரியத்தினுடைய உறுப்பினர் எண்ணிக்கையை நீங்கள் 1 லட்சமாக உயர்த்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எனக்கும் உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை நடந்திருந்தாலும் கூட இன்றைக்கு 95,000த்திற்கு மேல், இன்னும் சொல்லப்போனால் இதை சேர்த்து 97,000 உறுப்பினர்களை சேர்த்து 1 லட்சத்தை நெருங்கி இருக்கிறோம் என்கிற பெருமிதத்தோடு இந்த மேடையிலே நாங்கள் அண்ணன் அமைச்சர் அவர்களும் நாங்களும் நின்று கொண்டிருக்கிறோம். சீர்மரபினர் சமுதாயம் என்பது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் எதிர்ப்பலையில் கிளர்ச்சிக்காரர்களாக இருந்தவர்களை குற்ற பரம்பரையினர் என்று வகைப்படுத்தி நம்மையெல்லாம் அடக்கி அவமானப்படுத்தியிருந்த ஒரு நிலையை மாற்றி முன்னாள் நம்முடைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் குற்ற பரம்பரை என்கிற பெயர் நீக்கப்பட்டு அவர்கள் சீர்மரபினர் என்று இனி அழைக்கப்படுவார்கள் என்ற உத்தரவை நமக்கு வழங்கி நமது பெயரிலேயே நமக்கு ஒரு மிகச்சிறந்த கௌரவத்தை ஏற்படுத்தி தந்தார்கள். அதே நேரம் இது மாத்திரம் போதாது என்ற நிலையில் சீர்மரபினருக்கு 2 கோடி ரூபாய் நிதியும் தந்து ஒரு வாரியத்தை அமைத்து கொடுத்தவர் 2007இல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு இந்த வாரியத்தை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலையை மாற்றுவதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் செய்வதைப் போல இந்த சீர்மரபின சமுதாயத்திற்கும் ஏதாவது செய்தாக வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு வெறும் 25 லட்சம் ரூபாய் மட்டுமே ஆண்டிற்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதியை நாங்களெல்லாம் அமைச்சர் மூலம் முயற்சி செய்து இன்றைக்கு இந்த வாரியத்திற்கு 1 கோடி ரூபாயை ஆண்டில் ஒன்றிற்காக ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயம் என்றைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்கிற நிலையில் நாங்கள் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எல்லா சமுதாயங்களுக்கும் சமநிலையில் பயன்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நமக்கு கூடுதல் கரிசனத்தோடு கூடுதல் உரிமையோடு இந்த வாரியத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் தந்து நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் முதலமைச்சர் அவர்களின் உத்தரவையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலையோடு இந்த வாரியம் மென்மேலும் சிறந்து கொண்டிருக்கிறது. பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு உதவிகள் வழங்கப்படுகிறது, முதியோர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதே போல ஏராளமான திட்டங்களை இந்த வாரியம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அமைச்சர் அவர்கள் வருகிற பொழுது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு சொன்னார்கள், எவ்வளவு தூரம் நீங்கள் பயனாளிகளை தேர்வு செய்து கொடுக்கிறீர்களோ அவ்வளவு பேருக்கும் நாங்கள் உதவித்தொகைகளை வழங்குவதற்கும் நலத்திட்டங்களை வழங்குவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு மட்டும் விதிவிலக்காக இலக்கு நிர்ணயிக்கப்படாமல் எவ்வளவு பயனாளிகளை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்கிறீர்களோ அத்துணை பேருக்கும் இந்த ஜனவரி மாத இறுதிக்குள்ளாக, இன்னும் சொல்லப்போனால் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திற்குள்ளாக அனைத்து உதவி வரும் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழங்குவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். அதே நேரம் நாங்கள் மட்டும் அரசியல் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள் மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு வாரியம் சிறப்பாக செயல்படுவதற்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உறுப்பினர் செயலர் அவர்கள், மரியாதைக்குரிய துறை செயலாளர் அவர்கள், அதே போல வாரியத்தில் இருந்து பணியாற்றக்கூடிய நம்முடைய நிர்வாக அலுவலர், கணக்கு அலுவலர் மற்றும் கண்காணிப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை சொல்லி உங்களது ஒத்துழைப்பு என்றைக்கும் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய சீர்மரபினர் நலவாரிய துணைத் தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த.